மகளிர், இளைஞர், முதியோர், வணிகர், உழவர், உழைக்கும் இனத்தை சார்ந்தவர், தொழில் முனைவோர் என்ற அத்தனை பிரிவினரும் வழிநடுக சென்று வாழ்த்து கூறினார்கள் முதல்வர் அவர்களே வாழ்கவென்று. இவர் கையில் ஒரு கோரிக்கை மனு கொடுத்தால் அது நடந்தேறும் என்ற நம்பிக்கை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு வந்திருக்கின்றது. உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்று தேர்தலுக்கு முன்னால் வலம் வந்து பெற்ற மனுக்கள் அத்தனையும் செயல்படுத்தி காட்டிய முதல்வர் என்ற காரணத்தால் நம்பிக்கையோடு கையிலே மனுவேந்தி நிற்கிறார்களே, ஒவ்வொருவரிடமும் அதை பெற்று வருகின்ற பாங்கு அவரிடம் இருக்கின்றது. வரலாற்றில் குப்தர்கள் காலம், மௌரியர்களின் காலம், முகலாயர்களின் காலம், சோழர்களின் காலம், பல்லவர்களின் காலம் என்று சொல்வார்கள். எதிர்காலத்தில் மு க ஸ்டாலின் காலம் என்று வரலாற்றில் நிச்சயமாக இடம்பெறும். அவருடைய அனுபவம் மட்டுமல்ல, நிதானம். மதுரையிலே தீண்டாமை சுவர் இடிக்கப்பட்ட போது பெரியாரின் அடையாளமாக நிமிர்ந்து நின்றார். ஏழைகளை சிரிக்க வைத்து அவர்கள் இதயத்திலே சிம்மாசனம் போட்டு அமர்கிற போது அறிஞர் அண்ணாவின் அடையாளமாய் திகழ்ந்தார். ஆட்சியிலே நிர்வாகத்திறனை காட்டுகிற போது தலைவர் கலைஞரின் அடையாளமாய் திகழ்கின்றார். ஒரு மாநில கட்சியின் தலைவர், ஒரு மாநிலத்தின் முதல்வர் தேசிய தலைவர் என்ற நிலைக்கு வருவதே சிரமம். இன்றைக்கு அவர் உலக அளவில் தலைவராக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். கவுண்டர் பார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இவரை போல சக முதலமைச்சர்கள் கொஞ்சம் கூட எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் இவரை பாராட்டுவது மட்டுமல்ல, இவரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். நிதானம், திட்டங்களை தீட்டுகின்ற அந்த முறை, இதற்கெல்லாம் காரணம் என்ன? மக்களோடு நடமாடிய தலைவன் என்ற காரணத்தால். அறிஞர் அண்ணா சொல்வார், dear brother go to the people என்று. அப்படி சென்ற தலைவன் இன்றைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். ஊரெங்கும் நாடெங்கும் வீதியெங்கும் கிராமம் எங்கும் பட்டி தொட்டியெங்கும் வலம் வந்த காரணத்தால் தமிழக மக்களின் வாழ்வு தெரியும் அவருக்கு. வாழ்விலே எழுகின்ற பிரச்சனைகள் தெரியும் அவருக்கு. பிரச்சனைகளுக்கான தீர்வு தெரியும் அவருக்கு. அந்த தீர்வின் காரணமாகத்தான் இன்றைக்கு வாய்ப்பு வந்தவுடன் அடுக்கடுக்காக 503 அறிவிப்புகளில் 360 அறிவிப்புகளை 6 மாத காலத்திற்குள் நிறைவேற்றிய வரலாறு அவருடையது மட்டுமே. ராஜஸ்தான் பாலைவனத்திற்கு உள்ளே செல்கிற போது அங்கிருக்கிற அறியாமையில் வாழ்கின்ற மக்கள் நீங்கள் யார் என்று கேட்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த ஊர்? தமிழகம் என்றவுடன், ஓ ஸ்டாலின் மாநிலமா என்று ராஜஸ்தானில்.
கடந்த வாரம் கியூபா தூதரகத்தில் சில கட்சி தலைவர்களை அழைத்திருந்தார்கள், என்னையும் அழைத்திருந்தார்கள். எல்லோரையும் அறிமுகப்படுத்திய போது நான் திமுக என்று சொன்னேன். உடனே அருகே இழுத்து அரவணைத்து, ஓ ஸ்டாலின் கட்சியா என்று கியூபா நாட்டின் தூதகர் சொல்லுகின்றார். இதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்டதல்ல. இன்றைக்கு இந்திய நாட்டில் எல்லோரும் பாராட்டுகின்ற இந்த தலைவனை பற்றி ஒன்று மட்டும் சொல்வேன். இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் போக்கினை உற்று கவனிக்கின்ற உணர்கின்ற ஒரு இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றிய இந்த கரம் விரைவில் செங்கோட்டையில் நாட்டின் விடுதலை நாட்டின் சுதந்திர கொடியை ஏற்றுகிற நாள் தொலைவில் இல்லை. இப்படி ஒரு தலைவன் வேண்டும் என்று நாடு ஏங்கியது, வந்துவிட்டார். வசந்த காலம் தமிழகத்திற்கு, எதிர்காலத்தில் இந்திய நாட்டு மக்களுக்கு. நன்றி, வணக்கம்.